வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 60 சென்ட்டுங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா தாராபுரத்துலேருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தொப்பமேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டரில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உள்ளே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. இந்த லேண்டுக்கு வந்து கிணறோ சர்வீஸோ எதுவும் கிடையாதுங்க. வாய்க்கால் தண்ணி எதுவும் பாயாதுங்க. கட்டோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க. மெட்டல் போட்டிருக்காங்க, கூடிய சீக்கிரம் தார் போட்டுருவாங்க. இந்த ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 250 அடி வருங்க ரோடு பேஸுங்க. இதோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 35 ரூபா சொல்கிறாங்க. ரெண்டு பக்கம் மூணு பக்கம் பார்த்தீங்கன்னா வேலிங்க, ஒரு சைடு வந்து ரோடு பேஸுங்க. இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி போடுறதுக்கு அருமையான பூமிங்க. ஏன்னா இங்கேருந்து தாராபுரம் ரொம்ப பக்கங்க. தொப்பம்பட்டி பார்த்தீங்கன்னா புழவாடி டு தாராபுரம் மெயின் ரோடுங்க. ஒரு 3.5 கிலோமீட்டர் வருங்க. அந்த விண்டுமில் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க வாங்கி பார்த்தா தோப்பு பண்ணிக்கிறாங்க. வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. லேண்டை வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இப்போ வந்து ஒரு ஏக்கரா வந்து 35 சொல்கிறாங்க. மண் நல்லா செம்மண்ணுங்க. நம்ம வாங்கி கிணறு வெட்டி ஒரு போர் போட்டுனா நம்ம தோட்டம் பண்ணிக்கலாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.